நம்பர் ஒன், இரத்த ஓட்டத்தை கண்டறிந்தவர் யார்? இரத்த ஓட்டத்தை கண்டறிந்தவர் option three William Harvey. William Harvey. Number two, சுழலும் குருதியில் காணப்படும் அயான்கள். சுழலும் குருதியில் காணப்படும் அயான்கள் ஆப்ஷன் ஃபோர் கால்சியம் அயான்கள். ஆப்ஷன் ஃபோர் கால்சியம் அயான்கள். நம்பர் த்ரீ, கார்போஹைட்ரேட்டின் பொதுவான சுருக்க விதிமுறை என்ன? கார்போஹைட்ரேட்டின் பொதுவான சுருக்க விதிமுறை என்ன? C N option one C N H two O N. C N H two O N. Number four, கார்போஹைட்ரேட்டில் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் எத்தனை சதவீதம் உள்ளது? கார்போஹைட்ரேட்டில் ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் எத்தனை சதவீதம் உள்ளது? Option two two is to one. Option two two is to one. Number five, கார்போஹைட்ரேட்டுகள் நீரார் பகுப்பின் போது டேஷ் மற்றும் டேஷை தருகின்றன. கார்போஹைட்ரேட்டுகள் நீரார் பகுப்பின் போது டேஷ் மற்றும் டேஷை தருகின்றன. Option three polyhydroxy aldehyde ketone one and two. Number six, மால்டோஸை நீரார் பகுக்கப்பட்டால் டேஷ் டேஷ் கிடைக்கிறது. மால்டோஸ் நீரார் பகுக்கப்பட்டால் டேஷ் மற்றும் டேஷ் கிடைக்கிறது. Glucose glucose. Option one glucose மற்றும் குளுக்கோஸை கொடுக்கிறது. நம்பர் செவன், சுக்ரோஸ் நீரார் பகுத்தால் கிடைப்பது டேஷ் மற்றும் டேஷ். சுக்ரோஸை நீரார் பகுத்தால் கிடைப்பது டேஷ் மற்றும் டேஷ். ஆப்ஷன் டூ குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ். குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸை கொடுக்கிறது. நம்பர் எயிட், லாக்டோஸை நீரார் பகுப்பதால் கிடைப்பது டேஷ் மற்றும் டேஷ். லாக்டோஸை நீரார் பகுப்பதால் கிடைப்பது டேஷ் மற்றும் டேஷ். ஆப்ஷன் த்ரீ குளுக்கோஸ் மற்றும் கேலக்டோஸ். குளுக்கோஸ் மற்றும் கேலக்டோஸ். நம்பர் நைன், குருதியில் சர்க்கரையின் அளவு நூற்றி எண்பது மில்லி லிட்டருக்கு அதிகமாக காணப்பட்டால் அந்நிலை டேஷ். குருதியில் சர்க்கரையின் அளவு நூற்றி எண்பது மில்லி லிட்டருக்கு அதிகமாக காணப்பட்டால் அந்நிலை option four glycosuria. Glycosuria. Number ten, பழச்சாறு தேன் இவற்றில் காணப்படும் சுக்ரோஸ் வகை. பழச்சாறு தேன் இவற்றில் காணப்படும் சுக்ரோஸ் வகை number one fructose. Option one fructose. Number eleven, இரட்டை சர்க்கரை இடையே உள்ள இணைப்பு டேஷ். இரட்டை சர்க்கரைகளுக்கு இடையே உள்ள இணைப்பு டேஷ். ஆப்ஷன் த்ரீ கிளைகோசைட்டிக் இணைப்பு. ஆப்ஷன் த்ரீ கிளைகோசைட்டிக் இணைப்பு. நம்பர் டுவெல், நம்பர் டுவெல், பூச்சிகளின் உடற்குழி திரவத்தில் காணப்படும் சர்க்கரை டேஸ். பூச்சிகளின் உடற்குழி திரவத்தில் காணப்படும் சர்க்கரை dash. Option two trehalose. Option two trehalose. Number thirteenth one, தாவரங்களின் வடிவமைப்பை கொடுக்கும் முக்கிய பாலிசாக்கரைடு. தாவரங்களுக்கு வடிவமைப்பை கொடுக்கும் முக்கிய polysaccharide option one cellulose. Option one cellulose. Number fourteenth, தூய்மையான பஞ்சு டேஸ் சதவீதம் செல்லுலோஸ் உள்ளது. தூய்மையான பஞ்சில் டேஸ் சதவீதம் செல்லுலோஸ் உள்ளது. ஆப்ஷன் த்ரீ தொண்ணூறு சதவீதம். ஆப்ஷன் த்ரீ தொண்ணூறு சதவீதம் செல்லுலோஸ் உள்ளது. நம்பர் ஃபிஃப்டீன்த் ஒன், கல்லீரல் மற்றும் உடலின் தசைகளில் சேமித்து வைக்கப்படும் பாலிசாக்கரைடு. கல்லீரல் மற்றும் உடலின் தசைகளில் சேமித்து வைக்கப்படும் polysaccharide dash. Option two glycogen. Option two glycogen. Number sixteenth one, முதுகெலும்பற்றவைகளில் காணப்படும் முக்கிய பாலிசாக்கரைடு. முதுகெலும்பற்றவைகளில் காணப்படும் முக்கிய polysaccharide number two chitin. Option two chitin. Number seventeen, இணைப்பு திசுக்களில் காணப்படும் பிசுபிசுப்பு தன்மை கொண்ட பாலிசாக்கரைடு டேஸ். இணைப்பு திசுக்களில் காணப்படும் பிசுபிசுப்பு தன்மை கொண்ட polysaccharide dash. Option three hyaluronic acid. Option three hyaluronic acid. Number eighteen, பறவைகளின் அலகுகளில் காணப்படும் கேலக்டோசமைன் சல்பேட் எது? பறவைகளின் அலகுகளில் காணப்படும் கேலக்டோசமைன் சல்பேட் எது? Option one chondroitin sulphate. Option one chondroitin sulphate. Number nineteenth one, mast செல்களில் சேமித்து வைக்கப்பட்டு புரோத்ராம்பினை திராம்பினாக மாறுவதை தடை செய்யும் பாலிசாக்கரைடு எது? மாஸ்ட் செல்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Number two heparin. Number two heparin. And next, புரோட்டீனை கண்டுபிடித்தவர் யார்? புரோட்டீனை கண்டுபிடித்தவர் யார்? Option one Berzelius. Option one Berzelius. இருபத்தி ஒன்று, புரோட்டீன்கள் டேஸ் பண்புகளை கொண்டிருக்கின்றன. புரோட்டீன்கள் டேஸ் பண்புகளை கொண்டிருக்கின்றன. இருமுனை பண்பு, ஆம்போட்ரிக் பண்பு, ஸ்வீட்டர் அயன்கள். ஸோ ஆன்சர் இவை அனைத்தும். இது மூணுமே கொண்டிருக்கிறது, இவை அனைத்தும். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி டூ, புரோட்டீன்களுக்கு இடையே டேஸ் பிணைப்பு காணப்படுகிறது. புரோட்டீன்களுக்கு இடையே டேஷ் பிணைப்பு காணப்படுகிறது. ஆப்ஷன் ஃபோர் பெப்டைடு இணைப்பு. பெப்டைடு பிணைப்பு ஆர் இணைப்பு, பெப்டைடு பிணைப்பு. அண்ட் டுவெண்ட்டி த்ரீ, இலை புரோட்டீன்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. இலை புரோட்டீன்களுக்கு எடுத்துக்காட்டு தருக.
Collagen, keratin, elastin, myosin இவை அனைத்தும் நாலுமே ஆன்சர் தான். ஸோ ஃபோர்த் ஒன் இவை அனைத்தும் தான் கரெக்டான answer. Twenty four, oxytocin, vasopressin, glucagon, insulin ஆகியவை டேஸ் புரோட்டீன்களாகும். ஆக்சிடோசின், வாசோபிரசின், குளுக்கோகான், இன்சுலின் ஆகியவை டேஸ் புரோட்டீன்களாகும். ஆப்ஷன் டூ கோள புரோட்டீன்கள். ஆப்ஷன் டூ கோள புரோட்டீன்கள். நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், முட்டையில் உள்ள புரோட்டீன்கள் டேஸ். முட்டையில் உள்ள புரோட்டீன்கள் dash. Options two mucoprotein. Option two mucoprotein தான் முட்டையில் உள்ள புரோட்டீன்கள். நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், கிரஸ்டேஷியாவில் இருக்கும் தாமிரம் கொண்ட நீல நிறமி. கிரஸ்டேசியாவில் காணப்படும் தாமிரம் கொண்ட நீல நிறமி option C haemocyanin. Option C haemocyanin. Next number twenty seventh twenty seven, மீன்களின் விந்து செல்களில் காணப்படும் புரோட்டீன்கள். மீன்களின் விந்து செல்களில் காணப்படும் புரோட்டீன்கள் ஆப்ஷன் டூ புரோட்டமின்கள். ஆப்ஷன் டூ புரோட்டமின்கள். Twenty eight next twenty eight, இரு ஹைட்ரஜன் நான்கு கார்பன் அணுக்கள் கொண்ட மொத்தம் ஆறு உறுப்பினர் கொண்ட ஒற்றை வளையம் டேஷ். இரு ஹைட்ரஜன் நான்கு கார்பன் அணுக்கள்னாலே ஆப்ஷன் டூ பிரிமிடின்கள். ஆப்ஷன் டூ பிரிமிடின்கள். டுவெண்ட்டி நைன், ஆறு உறுப்பினர் கொண்ட பிரிமிடின் வளையம் ஐந்து உறுப்பினர் கொண்ட இமிட்டாசோல் வளையத்துடன் இணைந்து டேஸ் உண்டாகிறது. ஆறு உறுப்பினர் கொண்ட பிரிமிடின் வளையம் ஐந்து உறுப்பினர் கொண்ட இமிட்டாசோலுடன் இணைந்து ஆப்ஷன் ஒன் பியூரின்கள் உருவாகின்றன. பியூரின்கள் உருவாகின்றன. முப்பதாவது கொஸ்டின், வளர்ச்சிதை மாற்றத்தின் போது அராக்கிடோனிக் அமிலத்திலிருந்து பெறப்படும் செறிவடையாத கொழுப்பு அமிலங்கள் டேஷ். வளர்ச்சிதை மாற்றத்தின் போது அராக்கிடோனிக் அமிலத்திலிருந்து பெறப்படும் செறிவடையாத கொழுப்பு நம்பர் டூ புரோஸ்டோகிளாண்டிஸ். புரோஸ்டோகிளாண்டிஸ்.